இந்த குழந்தைகள், இந்த பச்சிளம் குழந்தைகள், பாலச்சந்திரனின் முகத்தோற்றத்தோடு இருக்கிற இந்த குழந்தைகள் உலகத்தின் மனித சமுதாயத்தின் மனச்சாட்சியை தட்டி நீதி கேட்கின்றன. இந்த குழந்தைகள் இப்படி எங்களை போன்ற பிள்ளைகளை, பாலச்சந்திரன்களை கொண்ட கொடியவரை கூண்டிலே நிறுத்தட்டும், நீதி கேட்கிறோம் என்பதற்காக இந்த குழந்தைகள் இங்கே வந்து பாலச்சந்திரனாக நிற்கிறார்கள். பாலச்சந்திரன் சாகவில்லை, பாலச்சந்திரனை கொல்ல முடியாது. பாலச்சந்திரன் தமிழர்களின் ரத்தத்தில், தமிழர்கள் உணர்வில், தமிழர்களின் எண்ணத்தில், தமிழர்களின் உணர்வில், இந்த பச்சை பிள்ளைகளின் உள்ளத்தில் இருக்கிறார். எங்கள் வீர மகனே, எங்கள் வீர பிள்ளையே, எப்படியடா மனம் வந்தது உன்னுடைய மார்பிலே ஐந்து குண்டுகளை செலுத்துவதற்கு? இப்படி எத்தனை குழந்தைகளை கொன்றான் சிங்களத்துக்காரன். விடமாட்டோம், பழி தீர்க்காமல் விடமாட்டோம். இந்த இளம் தமிழர்கள், என்னுடைய அன்புக்குரிய மாணவ செல்வங்கள், இந்த கொடுமைக்குரியவனை கூண்டிலே நிறுத்தி லட்சக்கணக்கான பிள்ளைகள் கொல்லப்பட்டதற்கு உலகம் நீதி வழங்கட்டும், சிங்களவன் வெளியேறட்டும். தமிழகத்திலே, ஈழத் தமிழகத்திலே, தாய் தமிழகத்திலே இருந்து, Tamil ஈழத்திலிருந்து வெளியேறட்டும். இனி எங்கள் குழந்தைகள் அவர்கள் சுதந்திர தமிழீழத்திலே வளரட்டும். அதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடக்கட்டும். இந்த குழந்தைகள் தமிழகத்திலே வளர்கிற காலத்தில் மது அடியோடு ஒழிக்கப்படட்டும், மது தமிழகத்தில் ஒழிக்கப்படட்டும். இந்த பிள்ளைகள் பத்திரமாக வளர்கின்ற சூழல் உருவாகட்டும். இந்த குழந்தைகளுக்காக நான் கவலைப்படுகிறேன். இந்த குழந்தைகள் பெரியவர்களாகிற போது நான் இருக்க போவதில்லை. ஆனால் என் பேரன் பேத்திகளைப் போல இந்த குழந்தைகள் இங்கே உலகத்தின் மனச்சாட்சியின் கதவுகளை தட்டி நீதி கேட்கிறார்கள், நீதி கேட்கிறார்கள். பாலச்சந்திரனுடைய படுகொலைக்கு நீதி கேட்கிறார்கள். இதோ பாருங்கள், பாலகன் பாலச்சந்திரன் ஒளி சிந்தும் கண்களை பாருங்கள், பசியால் உதட்டருகே செல்லும் பிஞ்சு விரல்களை பாருங்கள். இளந்தமிழர் மார்பிலே, இந்த இளந்தளிர் மார்பிலே ஐந்து குண்டுகள் பாய்ந்திருக்கிறது. நம் இதயம் நடுங்க, மடிந்ததோ நீதி, நாதி அற்றதோ Tamil சாதி. இல்லை, நாதியற்று போகவில்லை தமிழன், நாதியற்று போகவில்லை. மான உணர்ச்சியுள்ள தமிழர்கள் நெஞ்சில் முத்துக்குமார் வைத்த நெருப்பு, ஐநா கட்டிடத்துக்கு முன்னால் முருகதாசர் வைத்த நெருப்பு, பதினெட்டு பத்தொன்பது இளம் தமிழர்கள் தங்கள் மேனிக்கு வைத்த நெருப்பு, செங்கொடி தன் மேனிக்கு வைத்த நெருப்பு எங்கள் நெஞ்சில் எரிகிறது, தணலாக எரிகிறது. ஆகவே கொடுமை செய்தவரை கூண்டிலே நிறுத்தி பழி தீர்க்க உலகமெல்லாம் ஆளுகிற தன்மானம் உள்ள தமிழர் சமுதாயம் எழட்டும். மனித உரிமைகளில் அக்கறை உள்ளவர்கள் பார்க்கட்டும். இதோ இந்த அந்தி சாயும் வேளையில், ஆதவன் மலையிலே மறையும் வேளையில் இத்தனை குழந்தைகளை கொண்டு வந்து இந்த உலகத்தின் மனச்சாட்சி கதவுகளை தட்டுவதற்காக அனுப்பி வைத்த பெற்றோர்களுக்கு நான் அவர்கள் கால்களிலே என்னுடைய நன்றி மலர்களை வைக்கிறேன். இந்த குழந்தைகளுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். உலகத்தின் மனச்சாட்சியின் கதவை தட்ட வந்த இந்த பிள்ளைகள், இவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதோடு இந்த காட்சி உலகத்தின் நிச்சயமாக இந்த நடைபெற்ற படுகொலைகளை மன்னிக்க மாட்டோம். இதயத்தை ரத்தம் சொட்ட வைக்கின்ற இந்த கொடுமையை மன்னிக்க மாட்டோம். ஆகவே உறுதி எடுப்போம், நீதி கேட்க உறுதி எடுப்போம், சுதந்திர தமிழீழம் மலர உறுதி எடுப்போம். கொடியவன் ராஜபக்சே கூட்டத்தை